வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சமீபத்தில் ஒரு அன்பருக்கு ரீடிங் படித்த அந்த அனுபவத்தை இன்றைக்கும் கூட சொல்ல வந்திருக்கேன். நிறைய பேருக்கு ரீடிங் படிக்கிறது உண்டு. சில நேரங்களில் இந்த பதிவுகளை சொல்லணும்னு சொல்லி உத்தரவுகள் வரும்போது நான் வீடியோக்கள் போடுறது வழக்கமாக வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு வியாபாரத்துக்காகவும் மக்களை வந்து வசீகரமாக இழுக்கிறதுக்காகவும் அப்படிலாம் இல்லை. உத்தரவு வந்தால் யூடியூப்பில் ஆத்ம பிரகாஷ் சேனல்லேருந்து வீடியோ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அவ்வளோதான். சமீபத்தில் ரீடிங் படிக்கும் போது கதிரேசன் ஐயா கிட்ட ஒரு விஷயத்த நான் கேட்டேன். ஒரு நாள் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நாள் காலையில் நான் ஒரு டிஃபன் கடைக்கு போகிறேன் சாப்பிட்றதுக்கு. அப்போது அந்த டிஃபன் கடையில் ஆப்பத்தை ஆர்டர் பண்ணுறேன். உட்காந்து ஆப்பம் சாப்பிட்றேன். ஆப்பம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு எதிர்த்த மாதிரி ஒருத்தர் வந்து இன்றைக்கி கஷ்டகாலம் அப்படின்றாரு. எனக்கு அந்த வார்த்தை சாப்பிட போகும்போது மனதில் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன கஷ்டகாலம் கஷ்டகாலம் அப்படின்ட்டு. அப்போ பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லும். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னா திடீர்னு நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி காலையில் ஒரு இடத்துக்கு போகிறீங்க. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் சுற்றி இருக்கக்கூடிய பெயர்களும் சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களும் உங்களுக்கு உணர்த்தும். என்ன சம்பவங்களை இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் எல்லாமே கொட்டி கிடக்குது. அது பிரபஞ்சம் அனுமதி கொடுத்தால் நம்மளால் உணர முடியும். அப்புறம் நான் சாப்பிட கஷ்டகாலன்றாரு. எனக்கு அந்த 2 ஆப்பம் வாங்கினா அது 1.5 ஆப்பத்துக்கு மேலே அரை ஆப்பம் சாப்பிடவே முடியல. என்னடா அது அப்படின்ட்டு வச்சுட்டு கை கழுவிட்டு பைசா கொடுத்துட்டு வெளியே வரேன். வெளியே வந்தவொடனே ஒருத்தர் சாப்பாட்டுக்காக இருந்தார். நான் வாங்கி அவருக்கு சாப்பாடு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கொடுத்துட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வரேன். சரி நம்ம டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு. டீ சாப்பிட போகும்போது எனக்கு அந்த வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குது, என்னடா என்னடா என்னடான்ட்டு. சரி அதுக்கப்புறம் நான் என்னுடைய ரொட்டீன் வேலை ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு ரீடிங் படிக்கிறேன். அப்போ அந்த ரீடிங்கில் கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு வருது. அப்போ எனக்கு காலையிலேயே வந்து முன்பின் தெரியாத ஒருத்தர் கஷ்டகாலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே ரீடிங்கில் வருது. அப்போது இன்றைக்கி நான் இந்த நேரத்தில் ரீடிங் படிக்க போகிறேன் அப்படின்னு பிரபஞ்சம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு, குருநாதருக்கு தெரியும். இப்போ ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயத்தில் தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ரீடிங் படிக்கும் போகும்போது பாம்பு வருது எனக்கு ரீடிங்கில். நான் சொல்கிறேன், வந்த அந்த நபர்கிட்ட கேட்குறேன் நான், சார் இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது பல்வலி ஏதாவது ஏற்பட்டதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் பல்லில் போய் ரூட் கனால் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. சரி சார். சார் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் இருக்குது, அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு பக்கத்தில் பூ வியாபாரம் ஒருத்தவங்க பண்ணுவாங்க, அவங்க பேர் கனகமான்னு கேட்டேன்.
ஆமாங்க அப்படின்றாரு. சார் இது எப்படி சொன்னீங்கன்னு. சார் அது வேண்டாம் சார், அந்த அம்மா கிட்ட நீங்கள் வந்து பூ வாங்கி கொண்டு போய் சாய்பாபா கோவிலில் போய் போட்டீங்க, சாய்பாபாவுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க கொடுத்தேன் அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை சார், இனி ஒரு வாரத்தில் உங்கள் மனைவிக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக போகுது, ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. சார் என் மனைவி உடல்நிலை, மனைவி அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறாங்க, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ரீடிங் கேட்க வந்தேன் அப்படின்னு. இல்லை சார், இதில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல ராகு இருக்கார், அப்போ லக்னத்தில் கேது இருப்பார், இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க இருக்குன்னு. சார் அதை தான் இங்கே சொல்லுது, உங்கள் மனைவிக்கு ஒரு விசித்திரமான ஒரு பிரச்சனை வரும், மன ரீதியான பிரச்சனையில் போயிருக்காங்க. அந்த மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே மாறி உடம்புல தேவையில்லாத சில இடங்களில் வீக்கங்களும் நீர்த்தன்மைகளும் அதிகமாக வரும். அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து வீக்கங்கள் அதிகமாக வரும், இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு 1.5 வாரங்கள் கழித்து எனக்கு கூப்பிட்றாரு. ஒரு 1.5 வாரம் 2 வாரம் இருக்குங்க கூப்பிட்றாரு. கூப்பிட்டதுக்கப்புறம் சார் என் பொண்டாட்டி பாம்பு கடிச்சிச்சு சார் அப்படின்றாரு. அப்புறம் எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா அந்த அந்த ரீடிங்கில் நான் எப்போவுமே ரீடிங்கில் நான் எழுதுனதை எப்பயுமே நோட் பண்ணி வைப்பேன். அந்த ரீடிங்கில் நான் போய் பார்க்கும் போது அதில் பாம்பு கடிக்கும்னு அதில் வந்து சொல்லியிருக்காரு. பட் நான் ஏன் சொல்லலை அவர்கிட்ட, நான் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி எனக்கு அப்படி ஒரு ஆதங்கம். நான் சொல்லியிருந்தால் அதை காப்பாற்றிருக்கலாம்ல, சொல்லியிருந்தால் அதை மாற்றிருக்கலாம்ல, அவர் சொல்லி ஏன்? அப்போ தான் எனக்கு சில விஷயங்களை குருநாதர் சொன்னார். என்னென்னா, நீ நேராக ஒரு 13 கிலோமீட்டர் பைக் எடுத்துகிட்டு போ, அங்கே போ, ஒரு 13வது கிலோமீட்டரில் ஒரு சப்தகன்னிகள் கோவில் இருக்கும், அந்த கோவிலில் உட்காந்து ரீடிங் படி அப்படின்னாரு. அந்த கோவிலில் உட்காந்து போய் ரீடிங் படிக்கும் போது எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, அன்னைக்கு நீ உட்கார்ந்து இருக்கும் போது அவங்களுடைய கர்மாவை பற்றி எல்லா டீட்டெயிலும் உனக்கு கொடுத்துட்டேன், ஆனால் நானும் அதை சொல்லிட்டேன், ஆனால் உன்னுடைய கர்மா அதற்கு இடம் கொடுக்கல அப்படின்றது எனக்கு ஆச்சரியமாக போச்சு. இத்தனை வருஷம் இந்த ஆன்மீக விஷயத்தில் மகான் சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஒரு பக்தனாக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரியான ஒரு மிராக்கிள் நடந்ததே இல்லை. என்னுடைய கர்மா ஸ்ட்ராங்காகிறதுனால என்னால் அதை சொல்ல முடியல.
ஒருவேளை சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, உனக்கு கடிச்சிருக்கும் பாம்புன்றாரு. அப்போ அவர் என்ன அந்த இடத்துல இருந்து காப்பாற்ற விரும்பலை. ஆனால் அந்த ரீடிங் படிக்கும் போகும்போது பல விஷயங்கள், பல பல விஷயங்கள் அது வந்து ஒரு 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 என்ன சொல்ற, ஆச்சரியமான அமானுஷ்யமான ஒரு ஒரு விஷயங்கள். அது இன்னும் இன்னும் அற்புதம். அவங்க எனக்கு சொன்ன, சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்டால், இல்லை சார் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க அப்படின்னு. மறுபடியும் ரீடிங் பார்க்கணும்னு முயற்சி பண்ணேன். பட் என்னால் அந்த அவர் ரீடிங் பேசவே இல்லை குருநாதர், ஒரு வார்த்தை கூட வரல. சார் உங்களுக்கு வரல, பத்திரமா பார்த்துக்குங்க, சர்ப்பம் வந்தது சார், நீங்கள் சொன்னீங்க எடுத்தோடனே சர்ப்பம் வருது சார் அப்படின்னு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ட் இருக்குது. ஒரு இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ட் வச்சிருக்கு. அந்த கனெக்ட் படி தான் எல்லாம் நடக்குது. நம்ம எதையும் மாற்றுறதுக்கும் மாறுதல் ஏற்படுத்துறதுக்கும் கூட முடியாது. அதுக்கான ஒரு சூழல்கள் நம்மளுக்கு இறைவன் அந்த பிராப்தம் கொடுத்தால் மட்டுமே அது கண்டிப்பாக 100% நடக்கும். சமீபத்தில் என்னுடைய குழு அன்பர்களோட நான் கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போது ஆந்திராவில், கர்நாடகாவிலேருந்து ஆந்திராக்குள்ளே போகிறோம். அப்போ போகும்போது ஒரு இடத்துல வாழைப்பழம் வாங்க சொன்னேன் என் நண்பர்கள்கிட்ட. அப்போ அவங்கக்கிட்ட வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோடனே அப்போவே ஒரு ரீடிங் எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ நான் சொன்னேன், ஏப்பா உங்கள் ஃபோனில் இங்கே சாய்பாபா கோவில் வந்து இருக்கும்பா, ஒரு 750 மீட்டரில் இருக்கும், இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு. அவங்க உடனே கூகுளில் தட்டுனா எங்கே என்ன இருக்குன்னு இருக்கிற லொக்கேஷன் வந்து பாபா கோயில் எங்கே இருக்குன்னு போட்டால் கரெக்டாக 750 மீட்டர் காட்டுது. சையா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. அப்போது குருநாதருடைய அந்த ரீடிங் படிக்கும் போது பல விஷயங்கள், பல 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 விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். அவர் சமீபத்தில் ஒரு சமாச்சாரம் நடந்ததுங்க. சமீபத்தில் ஒரு அன்பருக்கு நாய் கடிச்சிருச்சு. அவர் எனக்கு நாய் கடிச்சிச்சுன்னு ஃபோனில் சொல்கிறார். அப்போது ரீடிங் நான் பார்க்குறேன். சார் நீங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாய் அடிபட்டு ரோட்டில் கிடந்தது, அந்த அடிபட்ட நாய் மேலே நீங்களும் இடிச்சிட்டு போனீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க சார், அதோடைய கருமா தான் தொடர்ந்து வந்திருக்கு சார், அதோடைய கருமா தான் தொடர்ந்து வந்திருக்குது சார். நீங்கள் இப்போ கடன் வாங்க போகிறீங்க, உங்கள் வீட்டு மேலேயோ இல்லைன்னா உங்களுடைய இடத்து மேலேயோ நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க. அந்த கடனை சுட்டி காட்டுறது தான் நாய் கடிச்சிருக்கு உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு கடன் வரப்போகுது, பார்த்து இருந்துக்கோங்க. நாய் வளர்க்குறவங்க வீட்டில் பைரவர் வளர்க்குறவங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் சண்டை வரும், கடன் பிரச்சனையாக இருப்பாங்க.
நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். குடும்பத்தில் பைரவர்கள் நீங்கள் யாரை வளர்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக வரும், குடும்பத்தில் சண்டையும் வரும். இது எல்லாமே சில கருமாக்கள், சில விஷயங்கள் நம்ம வந்து பண்ணும் போது அது அப்படியே ஆக்டிவேட் ஆகிடும். நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். எனக்கு இந்த ரீடிங் ரொம்ப ஒரு புதுமையாக இருந்தது. சித்தர்கள் பண்ணக்கூடிய அந்த அற்புதத்தை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அவங்க செய்யக்கூடிய அந்த அற்புதங்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.